இன்றைக்கி நம்ம தண்டங்கீரை தான் வந்து குக்கரில் போட்டு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம தண்டங்கீரையை நல்லா ந நறுக்கிட்டு நறுக்கின உடனே வந்து வைக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா கீரையோட டேஸ்ட்டு வந்துட்டு சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து நிறையா போடக்கூடாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த கீரையை நம்ம அலசினால அதுலேயே வந்து தண்ணி இருக்கும். அதில் வந்து ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து அவிஞ்சிரும். இந்த மாதிரி கடையல் மாதிரி கடைஞ்சி வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில், கொஞ்சமாக கடுகு உளுந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து வெள்ளை பூண்டு போட்டு நல்லா வந்து அது வெள்ளை பூண்டு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கொஞ்சம் கூட கொஞ்சமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து வதக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வந்து நம்மளுக்கு கடையல் கீரை வந்து ரெடி ஆயிரும். இது வந்து கொஞ்சம் அந்த நம்ம சே க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு துண்டு புளியை மட்டும் சேருங்க. சூப்பரான கீரை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கே பார்க்கலாம்.